ஹalleluya, ஹalleluya, ஆமென், ஆமென். அக்சாள் டிமாண்ட் பண்ணல, இப்படி நீங்க எனக்கு அனுமதிச்சீங்கல்ல அதனால எனக்கு இதெல்லாம் தாங்கன்னு சொல்லி டிமாண்ட் பண்ணல. அவ கேக்குறா, இது நடந்தா நல்லா இருக்கும்ப்பா, இது நடந்தா நல்லா இருக்கும், என் லைஃப்ல இதுவும் நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும். அப்படி கேட்டவருடைய விண்ணப்பத்தை அவர் புறக்கணிக்கவில்லை. அவர் அனுமதித்ததை ஏற்றுக்கொண்ட உள்ளமே, நீ கேட்கிறதை அனுமதிக்க போகிறார். நான் விசுவாசிக்கிறேன், இந்த மாதத்தில் சிலது உனக்கு ரிலீஸ் ஆகிறது. குளோரா பாலாரா சந்தலரா பலாபா. உனக்கு சகாயம் பண்ணி பலப்படுத்துகிறவர் இதோ ரிலீஸ் பண்றா, இதோ ரிலீஸ் பண்றா. இயேசுவின் நாமத்திலே உனக்கு ரிலீஸ் ஆகிறது. குளோரா பாலா ராபா ஷகத ரபா லபா ரபா ரிகபா கத ராபா சந்தலரா. ஆண்டவரே, இது நடந்தா நல்லா இருக்கும்பா. ஆண்டவரே, இது நடந்தா நல்லா இருக்கும்பா. அவள் இந்த பாதையை மாற்றுங்கன்னு கேட்கல, நீங்க நடத்துற பாதையில என்ன நடத்துங்க, ஆனா இந்த பாதையில என் லைஃப்ல இது பார்த்தேன்னா நல்லா இருக்கும்பா, என் குடும்பத்துல இதை பார்த்தா நல்லா இருக்கும்பா, இது நிறைவேறினா நல்லா இருக்கும்பா. அப்படி உள்ளமே யாரெல்லாம் கேட்க விரும்புறீங்களோ இப்ப கேளுங்க. தகப்பன் அனுமதித்ததை ஏற்றுக்கொண்டு கேளுங்கள். இதோ உனக்காய் அவர் ரிலீஸ் பண்றார், உனக்காய் ரிலீஸ் பண்றா. முந்தின சீர் எனக்கு நல்லா இருந்தா இருந்தா நல்லா இருக்கும்னு கேட்ட யோபுக்கு முந்தின சீரை காட்டிலும் அவன் பிந்தின சீர் ரெட்டிப்பா இருந்தது போல. இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் இதோ தகப்பன் விரும்பி கொடுக்கிற சில பொக்கிஷங்கள், தகப்பன் விரும்பி கொடுக்கிற சில ஆசீர்வாதங்கள். எனக்கு வறட்சினாலும் அவர் தான் தரணும், எனக்கு வயல்னாலும் அவர் தான் தரணும். அப்படி ஒரு விஷயம், உங்க ரெண்டு கரங்களையும் உயர்த்தி, எப்படி அந்த அக்சாள் தகப்பனிடத்தில் வந்து கழுதையின் மேலிருந்து இறங்கி அப்பா கிட்ட வந்து, அப்பா நீங்க அனுமதிச்சதெல்லாம் ஏற்றுக்கொள்ற, எனக்கு இதை மட்டும் செய்யுங்க ஆண்டவரே, இதை மட்டும் செய்யுங்க ஆண்டவரே. என்ன கேட்க விரும்புறீங்க கேளுங்க, என்ன கேட்க விரும்புறீங்க கேளு, அப்பா கிட்ட கேளுங்க, அப்பா கிட்ட கேளுங்க. இதை மட்டும் செய்யுங்க ஆண்டவரே, எனக்கு ஒரே ஒரு ஆசீர்வாதம் கொடுங்கப்பா.
ஒரே ஒரு ஆசீர்வாதம் கொடுங்கப்பா, இதை மட்டும் செய்யுங்க ஆண்டவரே. என் பாதையை மாத்துங்கன்னு கேட்கலப்பா, நீங்க அனுமதித்ததை நான் ஏற்றுக்கொள்றேன். இதை மட்டும் என் லைஃப்ல செய்யுங்க ஆண்டவரே, இது ஒரு காரியம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு ஒரு ஆசீர்வாதம், ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும். வறட்சியான நிலத்தை தந்து நான் அது வேண்டான்னு சொல்லல, ஏற்றுக்கொள்றேன். நான் கேட்காத ஒண்ண நீங்க தந்தீங்க, நான் வேண்டான்னு சொல்லல, அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்றேன். காரணம், என் தகப்பன் எனக்கு தீமை செய்ய மாட்டா, என் தகப்பன் எனக்கு தீமை செய்ய மாட்டா. அப்பா, உங்களிடத்துல ஒண்ணு கேட்கிறப்பா, வறட்சியான நிலம் இருக்கட்டும், அது என் பக்கம் வாழ்க்கையில இருக்கட்டும், நீ நடத்துகிற இந்த வறட்சி இருக்கட்டும், அதை மாற்றுங்கன்னு சொல்லல. ஆனா ஒரு ஆசீர்வாதம், ஒரு வயல் நிலத்தை எனக்கு தருவீராக. இது என் லைஃப்ல நடந்தா நல்லா இருக்கும்பா, என் குடும்பத்துல இது நடந்தா நல்லா இருக்கும்பா. நாலு பேருக்கு முன்னாடி நிற்கிறதற்காக, சில உள்ளத்துக்கு சில கேள்விகளுக்கு முன்பாக நான் நிமிர்ந்து நிற்க எனக்கு இது நடந்தா நல்லா இருக்கும்பா. அப்படி கேட்ட அக்சாளுக்கு காலேபு கொடுத்தது நிலம் அல்ல, நிலங்களை கொடுத்தார், நிலங்களை கொடுத்தார் இயேசுவின் நாமத்தில். இது நடந்தா நல்லா இருக்கும். ரகபா ரஷதரபலதர் ஒரிபல கஷ பரப லிப்ரா பாபா ஷதல ரேபல லிப்ரா கபா. இது தாங்க ஆண்டவரே. ஓராபல கத ரெண்டு மூணு நிமிடம் இதுக்காக நான் செபிக்கும்படி ஏவப்படுறேன். அப்பா கிட்ட பேசுங்க, அப்பா கிட்ட பேசுங்க. ஹல்லேலூயா. வேற யார்கிட்டையும் போய் கேட்டுறாத வயல் நிலத்தை, வேற யாருக்கிட்டையும் போய் நின்றாத. அவர் வறட்சி அனுமதித்துட்டார்னு சொல்லிட்டு உனக்கு வயல் தர மாட்டார்னு கிடையாது. சில பாதையில் நீ கேட்காம இப்படி நடத்திட்டார்னதுனால நீ கேட்டது செய்ய மாட்டார்னு கிடையாது. நீ அவர்கிட்ட கேளு, நீ அவர்கிட்ட கேளு. அக்சாளுக்கு அவ்வளவு நம்பிக்கை. என் அப்பா கிட்ட கேட்டா செய்வார், என் அப்பா கிட்ட கேட்டா செய்வார். எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்புறீங்க? என் அப்பா கிட்ட கேட்டா செய்வார். இன்னைக்கு என்ன வெறுமையா அனுப்ப மாட்டா, இன்னைக்கு என்ன வெறுமையா அனுப்ப மாட்டா. இன்னைக்கு நீ கேளு. இன்று நீ சில காரியங்கள். ஒராக்கா மாஷாக லேப்ரா மாமா ஷகதல ரிபல கதரி அதரப ரிபல ரப ஷிகதர பல பௌ ரிபல ர சந்தல ரகபல கதரி ரபல பஷியதர பல பௌதரி அல ரப லிப்ரா பாபா மாமா ஷதர. நீங்க தான் ஏதாவது செய்யணும் என்று எதிர்பார்த்து காத்து நிற்கிறோம்.
நீங்க தான் ஏதாவது செய்ய என்று எதிர்பார்த்து காத்து நிற்கிறோம். நீர் சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு, நீர் சொன்ன வார்த்தையை பிடித்து கொண்டு உங்க முகத்தையே, உங்க முகத்தையே, உங்க முகத்தையே அற்புதம் செய்யுங்கப்பா எங்க வாழ்க்கையில. உம்மைத்தான் நம்பி இருக்கோம் ஏசப்பா. அற்புதம் ஆண்டவரே, நீங்க தான்ப்பா செய்யணும், நீங்க தான்ப்பா செய்யணும். நம்பி இருக்கோம் ஏசப்பா, உம்மை தான், உம்மை அன்றி, உம்மை அன்றி, உம்மை தான், உம்மை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கண்களை மூடி உங்கள் இருதயத்தில் அந்த ஆண்டவர்கிட்ட என்ன கேட்க விரும்புறீங்க? காலேப் கேட்டது போல ஆண்டவர் கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும்? உனக்கு என்ன வேண்டும்? அவர் கொடுத்ததை ஏற்றுக்கொண்டவளிடத்தில் கேட்கிறார். அவர் கொடுத்ததை ஏற்றுக்கொண்டவளிடத்தில் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்யணும்? நான் உனக்கு என்ன செய்யணும்? ஆண்டவரோடு பேசுங்க சபையை. அன்பு சகோதரா சகோதரி, கேட்காம சிலது அனுமதிச்சிட்டாருன்னு ஃபீல் பண்றீங்களா? இந்த கேட்டதை தரப்போகிறார். நீ கேட்கிற காரியம் அனுமதிக்கப்பட போகிறது. ஒண்டாய் அல்ல ரெட்டிப்பா, ஒண்டாய் அல்ல ரெட்டிப்பா. லோராபா ஷகராபா லகதரிபலா. Thank you Holy Spirit. Glory மல ஷகதலர ஸ்ரீமன கதர. அப்படியே ரெண்டு கரங்களை விரித்து உயர்த்தி அப்பான்னு சொல்லி பேசுங்க பார்க்கலாம். அப்பா உங்களை தேடி வந்திருக்க, உங்களை தேடி வந்திருக்க. நீ இப்ப போ, நான் பிறகு செய்யறேன்னு சொல்லல.
அப்படி ஒன்னு அனுப்பல இன்னைக்கு. அவள் கேட்ட மாத்திரத்தில், அவள் கேட்ட மாத்திரத்தில் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் நிலங்களை கொடுத்தது போல, இதோ நீ கேட்ட மாத்திரத்தில் இன்று உனக்கான காரியம், இன்று நீ கேட்கிற காரியம் கர்த்தர் பரலோகத்திலிருந்து உனக்காய் செய்கிறார். உன் தகப்பன் செய்கிறார், உன் தகப்பன் செய்கிறார். நீ கேட்ட காரியம் நிறைவேறுகிறது. நீ கேட்கிற காரியம் நிறைவேறுகிறது. ஓ ராபாலா ஷகதாலா. நீ கேட்கிற காரியம், நீங்க கேட்கிற காரியம். உரிமன சகல ரபலம். நீர் சொன்னால் போதும் செய்வே, நீர் காட்டும் வழியில் நடப்பே, உம் பாதம் ஒன்றே பிடிப்பே என் அன்பு இயேசுவே. நீர் சொன்னால் போதும் செய்வே, ஓம் பாதம் ஒன்றே பிடிப்பே. ஆராதனை ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே, ஆராதனை இயேசுவுக்கே. நீர் சொன்னால், ஓ நீர் காட்டும் வழியில் உம் பாதம் ஒன்றே என் அன்பு இயேசுவே. நீர் சொன்னால். Hallelujah. Thank you, Holy Spirit. ரிபானாஷ். அப்படியே எல்லாரும் எழுந்து நிற்கலாமா தேவ சமூகம்? ஹalleluya. நீங்க பிடிச்சிடுங்க உங்க கரத்தால என்ன நீங்க நடத்திடுங்க, உங்க சித்தம் போல என்ன நீங்க பிடிச்சி.